மகர ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். மகர ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாசத்துல ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் குருவும் சேர்க்கை. அதற்கு அடுத்ததாக ராசிக்கு அட்டமஸ்தானம், அதாவது எட்டாவது இடம் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய சிம்ம இடத்துல சுக்கிரன் பிளஸ் புதன், அடுத்ததாக அட்டமாதிபதி சூரியனை வரக்கூடிய நிலவரம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிநாதன் வக்கர அமைப்பு, நேருக்கு நேர் வக்கரம், அதாவது சூரியனுக்கு நேர் அமைப்புல வரப்போகுது. ஸோ ராசிநாதன் வக்கரம் என்பது மகர ராசி நபர்களுடைய சில விஷயங்கள்ல பலகீனத்தை காட்டும். ஆக என்ன விஷயத்துல பலகீனம், அது எந்த மாதிரியான ஒரு அப்ரோச் பண்ணி வெளில வரலாம் அப்படிங்கிறத நம்ம பேசலாம். முதன்மையாக நன்மைகளை பேசுவோம். வீடியோவோட லாஸ்ட் அமைப்புகளில் அந்த வக்கர அமைப்பு என்ன, அட்டமஸ்தானம் எப்படி வலுப்பெறுது, எந்த விஷயத்தை நம்பக்கூடாது, எதை நீங்கள் வந்து ஏற்றுக்கலாம் அப்படிங்கிறத பேசுவோம். ஃபஸ்ட்டு இப்போ செவ்வாய் குருவோட சேர்க்கையாக போகுது. மகர ராசிக்கு குரு என்கிற ஒரு கிரகம் யார்? பன்னிரெண்டு மற்றும் மூணு, மேக்சிமம் பன்னிரெண்டாம் இடத்தை தான் அதிகமாக செயல்படும். அப்படிங்கிறனால இழப்புகளை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இழப்பை மகர ராசி நபர்களுக்கு பண ரீதியாக, மனிதர்கள் ரீதியாக, உறவுகள் ரீதியாக இழப்புகளை தரக்கூடிய கிரகம் தான் மகர ராசிக்கு குரு. புரியுதுங்களா? அதே சமயம் செவ்வாய் என்கிற கிரகம் மகர ராசிக்கு, அதாவது சனியோடைய விஷயத்திற்கு ஆப்போசிட் பிளானட்டாக இருந்தாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். எதா இருந்தாலும் ஒரு வரவுகள், ஒரு நம்பிக்கையா சரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை தரக்கூடியது, வந்துடும், கிடைச்சிரும், பண்ணிக்கலாம், வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை தரக்கூடிய, ஒரு லாபத்தை தரக்கூடிய கிரகம் செவ்வாய். லாபாதிபதி. பாதகாதிபதிங்கிறது ரெண்டாவது பட்சம். ஃபர்ஸ்ட் லாபாதிபதி. இந்த லாபாதிபதி விரையாதிபதியுடன் சேர்க்கை பெற்று அஞ்சுல இருக்கு. அப்ப மகர ராசி நபர்களுக்கு இந்த அஞ்சுல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை குருமங்கள யோகம் அப்படி என்பது எந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி ஏதாச்சும் தொடர்ச்சியாக தொடர் இழப்புகளை நீங்க சந்திச்சிருந்தீங்கன்னா அந்த தொடர் இழப்புகளுக்கு ஒரு நிவாரணம் இந்த மாசத்துல கிடைக்கும். தொடர் இழப்பு ஃபுல் ஸ்டாப்.
புரியுதுங்களா? அதாவது குரு வந்து தன்னுடைய புனிதத்தன்மையை வந்து செவ்வாயிட்ட கொடுக்க போகுது. செவ்வாயுடைய அந்த முரட்டு சுபாவங்கிறது குரு கிட்ட இருந்து புனிதத்தன்மை அடையிறதுனால தன்மையாக மாறி மெல்ட் ஆகி மகர ராசிக்கு சில லாபத்தை வாரி வழங்க போகிறது. அப்போ என்ன மாதிரியான லாபம்? இது வரைக்கும் ஒரு கிடப்புலே கிடக்கு ஒரு விஷயத்தை இயங்குவதற்கு இயக்கமாக மகர ராசி நபர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் சில இயக்கங்கள், இது வரைக்கும் கல்லாய் கிடந்த சில விஷயங்கள் சில விஷயங்கள் இயக்கங்களாக மாறும். அந்த விஷயத்துல அதிகமான நன்மை. சில உற்பத்திகள், சில விஷயங்கள் உருவாக்கப்படக்கூடிய நிலவரத்துல இருக்கும். சில உறுதியான தன்மைகள், புரியுதுங்களா? உறுதியாக கன்ஃபார்ம் உண்டு அப்படிங்கிறது மகர ராசி நபர்களுக்கு இருக்கும். அந்த கன்ஃபார்ம் உண்டுங்கிறது எது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஒரு வாகன அமைப்புகளை சொல்லலாம், ஒரு இட அமைப்புகளை சொல்லலாம், ஒரு தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயத்த பேசலாம், ஒரு விஷயத்த வந்து கட்டடம் சம்பந்தப்பட்ட விஷயத்த பேசலாம், ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்த பேசலாம், சகோதர சம்பந்தப்பட்ட விஷயத்துல பேசலாம், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இந்த விஷயத்த பேசலாம், ஒரு மிஷினரி ஐட்டத்தை பற்றி பேசலாம், ஒரு நிலைச்சு இருக்கக்கூடிய லாங் டேர்முக்கு பயன்படக்கூடிய விஷயத்தை பற்றி பேசலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாரிசுகளை பற்றி பேசலாம், குடுக்கல் வாங்கல் விஷயத்தை பற்றி பேசலாம், சொத்து சுகத்தை பற்றி பேசலாம், அல்லது படிப்பு கல்வி அமைப்பு உயர்நிலை கல்வி அமைப்புகளை பற்றி பேசலாம். புதிதாக ஒரு வேலை வாய்ப்பை, அதாவது இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஒரு புதிதாக உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பை தேடக்கூடிய விஷயத்துல பேசலாம். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான எல்லா விஷயத்திலுமே ஒரு நம்பிக்கை திடகாத்திரமாக வச்சு அதனை நோக்கி பயணிப்பதற்கு வரவுகள் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ குரு வந்து சனி செவ்வாய்கிட்ட இருந்து, அதாவது செவ்வாயோட வீரியத்தை குரு வாங்கிக்கிறதுனால விரயங்கள், தேவையான விரயங்கள் மட்டும் தான் நடக்குமே தவிர தேவையற்ற விரயங்கள் நடக்காது. புரியுதுங்களா? யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. இதெல்லாம் வந்து பாசிட்டிவான விஷயங்கள். அதற்கடுத்தது சில முயற்சிகள், உதவிகள் இது வரைக்கும் யார்ட்டையும் கேட்டு கேட்டு தயங்கிட்டு இருந்தால் கூட ஒன்று இதுக்கு மேற்பட்டு ஆகலைன்னு சொல்லிட்டு அந்த இடத்த அந்த நபரையும் நீங்கள் கட் பண்ண ஆரம்பிப்பீங்க இந்த மாசத்துல இருந்து. அல்லது புதிதாக ஒரு இடத்துல இருந்து புதிதாக ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சில முயற்சிகள், சில உதவிகள் அங்கேருந்து கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஃபைனலாக அட்டமஸ்தானத்தில் ஒரு மூணு கிரகங்கள், சுக்கிரன், புதன், சூரியன். ஸோ யோகாதிபதி சுக்கிரனும் போய் எட்டுல, ஆறு மற்றும் ஒன்பது கூடிய புதனும் போய் எட்டுல, எல்லாவற்றுக்கும் மேலே அட்டமாதிபதி சூரியன் எட்டுக்கு வருது. இப்போ இந்த விஷயங்கள்லாம் எப்படி கணக்கில் எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன்மையாக புதன் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, புதன் உங்கள் ராசிக்கு பாதிக்கு பாதி தான், பட்டும் படாமல் ஒரு கிரகம் தான் மகர ராசிக்கு. அப்படிங்கிறனால இந்த இடைத்தரகர்கள், ஏஜென்ட்டுகள், புரோக்கர்கள், மீடியேட்டர்கள், ரெக்கமெண்டேஷன்கள் இதை எதுவுமே நீங்கள் இந்த மாதத்தில் பெரிய அளவுக்கு நம்பி இறங்க தேவையில்லை. புரியுதுங்களா? அதற்கு அடுத்ததாக தாய்மாமன் விஷயத்தில் நம்பி இறங்க தேவையில்லை. சம்பள வேலை விஷயத்தில் ஏதாச்சும் சின்ன பிரச்சனை கூட பெருசாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இல்லை தொடர் தலைவலியில் திடீர்னு உங்களை வந்து மாட்டி விட்டுருவாங்க. இந்த மாதிரி விஷயத்தில் பார்த்துக்கணும். அடுத்ததாக இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த நேரத்தில் போய் உங்களோட பதவி உயர்வோ இல்லைனாக்கா வேற ஒரு டிரான்ஸ்ஃபரோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சம்பளம் கூட கேட்குறதோ இந்த மாதிரி எந்த விஷயங்களும் இந்த மாதத்தில் எடுபடாது. இதெல்லாம் வந்து வேலைக்கு போகிற அமைப்புகளை பார்த்துக்கணும். பணம் கட்டி வெளிநாடு போகக்கூடிய விஷயத்தை இந்த மாதத்தில் பெரிய அளவுக்கு ஈடுபாடு காட்ட தேவையில்லை. அடுத்ததாக சுக்கிரன் போய் எட்டில் இருக்குது. அப்போ சுக்கிரன் எட்டில் இருக்கிறது எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்னா, சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் பணத்தை வட்டிக்கு வாங்கியோ இல்லை பெரிய அளவுக்கு பணத்தை எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லை. ஃபியூச்சரில் வருது நல்ல நிலைமைக்கெல்லாம் சுக்கிரன்லாம் நல்ல நிலைமைக்கு வரும்போது அப்போதைக்கு பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான காலகட்டத்தில் தொழில் ரீதியாக பணத்தை வட்டிக்கு வாங்கி போட்டு சம்பாரிச்சிடலாம் எடுத்துடலாம் அப்படிங்கிற அந்த நினப்புக்கு போக தேவையில்லை. அதே சமயம் இருக்கிற நகை, வீட்டில் உள்ள பணம், இடம் ஏதாச்சும் அடமானம் வச்சுட்டு அந்த மாதிரி விஷயத்துலையும் பேப்பர்லாம் கொண்டு போய் டாக்குமெண்ட்லாம் வண்டி ஆர்சி புக்கு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லை, அது மாதிரி ஏதாச்சும் கொண்டு அடகு வச்சுட்டு ஏதாச்சும் பண்ணிடலாம் திருப்பிடலாம் அப்படிலாம் கனவு காண தேவையில்லை. அதாவது இப்போதைக்கு உள்ள பிரச்சனையை கொண்டு வச்சு தான் ஆகணும்னு நீங்கள் சொல்லுவீங்க, ஆனால் பின்னாடி செய்ய முடியாது. ஸோ டைமிங் அதெல்லாம் ஒஸ்ட்டு. இந்த ஒரு மாதத்தை தள்ளி விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கு பின்னாடி சரி பண்ணிக்கலாம். அடுத்ததாக சனியும் சூரியனும் நேருக்கு நேர் அமைப்புல வருது. உங்களோட தந்தையோடைய அமைப்புகளில் தந்தையோடைய சொத்துக்கள், தந்தையோட அமைப்புகள்ங்கிறத விட தந்தையோடைய சொத்துக்கள் விஷயத்துல உங்களுக்கு சில விஷயங்கள் முரணாக அமையும் இந்த மாசத்தை பொறுத்தவரை. அடுத்ததாக தொழில் ரீதியாக உங்களுக்கு லேபர் பிரச்சனை. நீங்களே நம்பிக்கிட்டு ஒரே ஒரு ஆளை நம்பிட்டு இருப்பீங்க. ஒரு தொழில் பண்றீங்கன்னா மகர ராசி நபர்கள் ஒன்று, அது உங்களுக்கு ஈக்குவலாகவே ஒரு நபரை வந்து நம்பிக்கை வச்சிருப்பீங்க. அப்போ ஏற்பட்ட நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடிய லேபர்கள் தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த நபரை கண்காணிக்க வேண்டும். ஒன்று உங்ககிட்ட அவர் சண்டை போடவோ இல்லை அவர் ஏதாச்சும் தப்பு பண்ணவோ வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்களுடைய மேல் அதிகாரியோடைய அமைப்புகள்லையும் சரிதான், உங்களுக்கு கீழ்மட்ட லெவலில் சரிதான், நடுவில் மாட்டிட்டு முழிக்கிற மாதிரி சம்பவங்கள் நடக்கும். அதனால் யாரையுமே பாய்ச்சக்கூடாது. பாலிடிக்ஸ் நடக்கும். மகர ராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலோ வேலையோ குடும்பமோ ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் ஒரு பாலிடிக்ஸ் வட்டத்துக்குள்ளே போய் மாட்டிப்பீங்க, பாலிடிக்ஸில் மாட்டிப்பீங்க. அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்ததாக உங்கள்கிட்ட ஏதாச்சும் ஒரு பொறுப்புகளை கொடுக்குறாங்கன்னா அது நிச்சயமாக நிறைவேற்ற முடியாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப திணறுவீங்க. ஆர்கனைஸ் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும் அந்த பொறுப்புகளில். அதனால் முடிஞ்ச பொறுப்பு, தெரிஞ்ச பொறுப்புகளாக இருந்தால், உங்களுக்கு தெரிஞ்ச பொறுப்புகளாக இருந்தால் எடுத்துக்கங்க. புதிதாக வரக்கூடிய பொறுப்புகளை எடுத்துக்காதீங்க. அது நாலு பேர் மற்றவங்கள தள்ளி விட, உங்களுக்கு கௌரவ பிரச்சனையாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதை மற்றவங்கள தள்ளி விட்டுருங்க, நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க. ஆர்கனைஸ் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அதே சமயம் அரசியல் அதிகாரம், அரசியல் தொடர்பு, உயர் அதிகாரிகளோட தொடர்பு, இந்த மாதிரியான அதிகார போக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கை கொடுக்காது. அதிகார வர்க்கத்துடன் நீங்கள் மோதி, இல்லை அதிகார வர்க்கத்துலேருந்து உங்களுக்கு ஏதாச்சும் வரவு வரணும் அப்படிங்கிறத கூட கிடைக்காது. மோதியும் ஜெயிக்க முடியாது. ஸோ அதிகார வர்க்கத்துடன் மோதி நீங்களும் பாதிக்கப்படுவீங்க, உங்களால் அவங்களும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் பாதிக்கப்படுவாங்க. ஆக மொத்தத்தில் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து, இல்லை இந்த மாதிரி எந்த விஷயமும் இந்த மாதத்தில் கை கொடுக்காது. So careful.